அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வலாக்கிபத்துலில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிஹி வசஹபிஹி அஜ்மாயின். அம்மாபாத். கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையால் நம்முடைய அக்ஸா மஸ்ஜிதில் ரமலான் மாதம் லுஹர் தொழுகைக்கு பிறகு உலக மக்கள் அனைவருக்கும் நேர் வழிகாட்டியாக அல்லாஹ் இறக்கி அருளியிருக்கிற இந்த அல் குர்ஆன் உண்மையான உலக பொதுமறையாக இருக்கிறது என்ற தலைப்பில் தொடர்ந்து நாம் ஆதாரபூர்வமாக பேசி வருகிறோம். அல் குர்ஆனில் இருந்துள்ள வசனங்களை எடுத்துக்காட்டி அதன் மூலமாக இந்த மனிதர்கள் எழுதிய புத்தகங்களெல்லாம் கையால் எழுதி வைத்துக்கொண்டு உண்மையையும் பொய்யையும் கலந்து வைத்துக்கொண்டு பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் இன்னும் இன்னும் உயர்ந்த அரங்குகளிலும் வைத்துக்கொண்டு அதன் பக்கம் அழைத்து கொண்டிருக்கிறார்கள். அதன் மூலமாக எந்த ஒரு தாக்கத்தையும் இந்த மனித சமுதாயத்தின் மீது அவர்கள் ஏற்படுத்த முடியவில்லை. சட்டத்தை பேசியவர்கள் சட்டத்தில் ஓட்டை என்று சொல்கிறார்கள். ஒழுக்கத்தை பேசியவர்கள் அந்த ஒழுக்கத்தை அவர்களே நடைமுறைப்படுத்த முடியாத அளவிற்கு இருக்கிறது. எந்த சட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் மனித சட்டங்கள் எல்லாம் ஒரு கட்டத்தில் மாற்றி அமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அறிவில் குறைந்த மனிதர்கள் தங்கள் கைகளால் எழுதி மக்கள் மத்தியிலே பரப்பிவிட்டதுதான் காரணம் என்று ஆதாரபூர்வமாக நாம் சொல்லி வருகிறோம். ஆனால் வல்ல ரஹ்மான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி அருளிய இந்த அல் குர்ஆனில் இருக்கிற சட்டங்களாக இருக்கட்டும், மனிதர்களை பற்றியதாக இருக்கட்டும், ஏற்கனவே நடந்த வரலாறுகளாக இருக்கட்டும், எந்த விஷயமாக இருந்தாலும் அவைகள் அன்று முதல் இன்று வரை உயிரோட்டமாக இருக்கிறது. அதை யாருமே அதை மாற்றி அமைத்து விட முடியாது. யார் நினைச்சாலும் சரிதான், மாற்றி அமைத்து விட முடியாது. ஏன்னா உண்மையை யாரும் அழிக்க முடியாது என்றெல்லாம் சொல்லி ஆதாரபூர்வமாக பல செய்திகளை சொல்லி வருகிறோம். அதில் குறிப்பாக நேற்றைய தினம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற்கனவே நடந்த சம்பவங்களை அல்லாஹ் குறிப்பிட்டு கொண்டு இருக்கிறான். அதாவது கிபி அறுநூற்றி பதினொன்றுக்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு சில செய்திகளை சொல்லி, இவையெல்லாம் ஏற்கனவே நடந்த சம்பவங்கள், அதெல்லாம் உனக்கு தெரியாது, நீ எங்கேயுமே படிக்கல, அதை பற்றி உனக்கு படிக்கவும் தெரியாது, எழுதவும் தெரியாது, சிந்திக்கவும் தெரியாது, ஒன்றுமே தெரியாத இருந்த உனக்கு நான் தான் எல்லாம் சொல்லிக் கொடுக்குறேன், அந்த சொல்லிக் கொடுக்குற விஷயத்தை நீ எல்லாட்டையும் சொல்லிடணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் பல விஷயங்களை சொல்லிக் கொடுத்ததாக நேற்று வரை நாம் பார்த்துருக்கிறோம்.
நபிமார்கள் உலகத்தில் எல்லா இடங்களுக்கும் வந்தாங்க, எல்லா மொழிகளுக்கும் வந்தாங்க. அவங்கள வந்து சில பேருடைய வரலாறை சொல்லியிருக்கிறேன், ஒரு இருபத்தஞ்சி பேரை மட்டும். அது அல்லாத பல நபிமார்கள் நான் அனுப்பியிருக்கிறேன், அவங்கள பற்றிலாம் உனக்கு சொல்லிக் கொடுக்கல, அது உனக்கு தேவையில்லை. அதனால் சொல்லிக் கொடுக்கப்பட்ட வரலாறை மாத்திரம் நீ தெரிஞ்சு கொண்டு அதை நீ எல்லா மக்களுக்கும் சொல்லிவிட வேண்டும் என்று அல்லாஹ் சொன்னதாக நேற்று வரை பார்த்தோம். இன்றைக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏழாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தெட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், உலக மக்கள் அனைவரையும் அழைத்து அந்த விஷயத்தை அல்லாஹ் சொல்ல சொல்லுகிறான். முதல் இந்த ஆயத்தில் எப்படி இருக்கு ஆயத்து? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். குல், நபியே நீங்கள் போய் சொல்லுங்க, யா அய்யுஹன் நாஸ், மனிதர்களே, எல்லாரையும் அழைத்து சொல்ல சொல்கிறான் அல்லாஹ். இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் ஜமீயா, நான் அல்லாஹ்விடமிருந்து வந்த தூதர் ஆவேன் என்று சொல்லுங்க. அப்போ உலக மக்கள் அந்த இடத்துல ஏன் அல்லாஹ் சொல்ல சொல்லுகிறான் என்றால், இந்த ஆயத்தில் அன்றைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்பாக வந்த எல்லா நபிமார்களும் உலக மக்கள் அனைவருக்குமான தூதர் கிடையாது, அந்தந்த ஏரியாவுக்கு உள்ள தூதர். அது ரசூல்லா மாத்திரம்தான் இறுதியாக அல்லாஹ் அனுப்பியதால் எல்லாரையும் அழைத்து சொல்ல சொல்லுகிறான். அழைத்து எப்படி ரசூல்லா சொல்ல முடியும்? அங்கண்டுக்கிட்டு மக்காவில் ரசூல்லா இருக்கிறாங்க, மக்காவில் நின்றுக்கிட்டு அல்லாஹ் இதை சொல்ல சொல்கிறான். யார் காதில் போய் கேட்டிருக்கோம் அது அங்கே அன்னைக்கு அன்னைக்கு இது மாதிரி வசதி இருக்கா? இன்றைக்கி இன்றைக்கி நம்ம பேசுகிறோம், உலகம் பூரா ரிலே ஆகிடும். இப்போ இங்கேருந்து உட்காந்துட்டு எங்கே வேணாலும் பார்க்கலாம், அமெரிக்காவில் உட்காந்துட்டு பார்க்கலாம், எங்கே வேணாலும் பார்த்துடலாம். இன்றைக்கு அந்த வசதி இருக்குது. அன்றைக்கெல்லாம் சொல்ல சொல்கிறான், ஒன்றுமே இல்லாத, வசதி இல்லாத, கம்யூனிகேஷன் இல்லாத, எந்த தொடர்பும் இல்லாத, ஒரு சவுண்டு போட்டால் கூட அடுத்த ஆள் கேட்காத, ஒரு குறிப்பிட்ட தூரம் தான் கேட்கும் ரசூல்லா பேசுகிறத கூட. அவங்கள பார்த்து அல்லாஹ் சொல்ல சொல்கிறான், யா ஐயுஹன்னாஸ், மனிதர்களே என்று அழைத்து சொல்ல சொல்லுகிறான். இது ஆச்சரியமாக இருக்குது. கம்யூனிகேஷன் இல்லாத ஒரு நேரத்தில் உலக மக்களை அழைத்து சொல்லுங்கள்னு சொல்லுற விஷயமே பெரிய ஆச்சரியமாக இருக்குது. சொல்கிறான் ரசூல் சொல்ல சொல்ல சொல்கிறாங்க அவங்க, யா ஐயுஹன்னாஸ், மனிதர்களே, நான் தான் உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய தூதர். அல்லாஹ்வுடைய தூதர்னா அல்லாண்டா யாருன்னு அப்போ யாருக்குமே தெரியாது. முதல் இன்னொரு பாயிண்ட்டு, அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்ல சொல்கிறான். அதுக்கு பிறகு அல்லான்னு தெரிஞ்சாதானே அல்லாஹ்வுடைய தூதர் யாருன்னு தெரியும் முதல்ல. அதுக்காக பின்னாடி விளக்குறான், அந்த அல்லாஹ் யார் தெரியுமா? முதல் சப்ஜெக்டே இதை தான் சொல்ல சொல்கிறான் அல்லாஹ் ரசூல்லா ரசூல்லா பார்த்து. அல்லதி, அவன் யாருன்னு சொன்னாக்கா, லஹு முல்கு சமாவாத்தி வல்லார்தி, அவன் தான் ஏழு வானங்களுக்கும் பூமிக்கும் சொந்தமானவன், ஆட்சி அதிகாரம் அவனுக்கு உரியது. எல்லாம் ஆச்சரியமாக பார்க்குறாங்க இந்த பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் ரசூலா சொல்லும்போது. ஏன்னா அன்றைய காலத்தில் பார்த்தீங்கன்னா காபாக்குள்ளேயே கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபது சிலைகளுக்கு மேலே வைத்துக்கொண்டு ஏற்கனவே அனுப்பப்பட்ட நபிமார்களை வைத்து சிலையாக வழிபட்டு கொண்டிருக்க கூட்டம் அது. மனுஷன்னா என்னன்னு தெரியாத கூட்டம் அது. தான் எதற்காக படைக்கப்பட்டோன்னு தெரியாத கூட்டம் அது. மனித தன்மை அற்ற கூட்டம் அது. அதெல்லாம் சுற்றி பார்த்தா எல்லாம் சிலையை வணங்குற கூட்டமாக இருக்குது. நபிமார்களை சிலையாக வச்சு வணங்குற கூட்டம். அப்போ அதுதான் அவங்க இறைவன் கடவுள் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அங்கே போய் அல்லாஹ் பற்றி சொல்லிக் கொடுக்குறா சொல்கிறான். அவன் யார் தெரியுமா? நீ வணங்குற மாதிரி உள்ள சாதாரண ஆள் கிடையாதுப்பா. அவன் கழுதையோ குதிரையோ எலியோ அல்லது மிருகங்களோ அல்லது காற்றோ அல்லது இயற்கையோ அல்லது மரங்களோ அல்லது நீ வைக்கிற சிலைகள்லாம் கடவுள் கிடையாது, இறைவன் கிடையாது. அவன் யார் தெரியுமா? அவன் ஏழு வானங்களை படைத்தவன், பூமியை படைத்தவன், அதனுடைய ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்துக்கொண்டு அரசாங்கம் நடத்துபவன். ஒன்றுமே புரிய மாட்டாது இவங்களுக்கு. இதெல்லாம் ஏழு வானங்களை படைத்தவனா, பூமியை படைத்தவனா, அவன் அதிகாரம் அங்கே இருக்குதா, அவன் யார்? அதை பற்றி விளக்குவதற்காகவே பல விஷயங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பமாக சொல்லிக் கொடுக்கிறான். லா இலாஹ இல்லா, அவனை தவிர வணக்கத்திற்கு தகுதியானவன் யாரும் கிடையாது. நீங்கள் வணங்குறதெல்லாம் குப்பை, அதெல்லாம் அதெல்லாம் பொய். அந்த செய்தியை முதல்ல முதல் பாயிண்டாங்க சொல்லுங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹ்க்கு சொல்லிட்டு அப்புறம் சொல்கிறான், ஹுவ யுஹியி, அவன் தான் உயிர் தருகிறான். அல்லாஹ்வுடைய பண்புகள் அடுத்ததாக சொல்ல சொல்கிற இந்த ஆயத்தில். அவன் யார் தெரியுமா? ஒன்று, ஏழு வானங்களை படைத்தவன், பூமியை படைத்தவன், ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்திருப்பவன், அதற்கு தேவையான அனைத்தையும் கொடுப்பவன், நீங்கள் வாழ்கிற பூமியை படைத்தவன், அந்த பூமி மேலே நீங்கள் வாழ்வதற்கான அனைத்தையும் படைத்தவன், வாழ்க்கை ஆதாரங்களை படைத்தவன், வசதிகளை படைத்தவன். அவன் யார் தெரியுமா? ஹுவ யுஹியி, அவன் தான் உயிர் தருகிறான். வ யுமீத்து, அவன் தான் மௌத்தாக்குறான். உனக்கு நீ உயிரோட வாழ்கிற, நல்லா கண்ணால் பார்க்குற, இதெல்லாம் கண்ணால் பார்க்குற விஷயத்தை எல்லாம் சொல்லிக் கொடுக்குறான் ரசூலுல்லாஹ்வுக்கு. நீ கண்ணாலேயே பார்க்குற, வாழ்கிறீங்க, அடுத்து மௌத்தாக போகிறீங்க. அப்போ அவன் தான் அதை செய்கிறான், உயிர் தருகிறான், உயிரை எடுக்கிறான். ஃபாமினு பில்லா, அதனால் இந்த காரணங்கள் இருப்பதால் ஆமீனு புல்லா, நீ எல்லோரும் அல்லாவை நம்ப வேண்டும், அல்லாவை நம்பிக்கை கொள்ள வேண்டும். இந்த காரணத்தை சொல்லி நம்ப சொல்கிறோம். நம்பிக்கை கொண்டால் சும்மா நம்பிடக்கூடாது. ஏதோ ஒன்று நீ கற்பனை பண்ணி நம்பிடக்கூடாது. நீ நினச்சதெல்லாம் வந்து கடவுள் நினச்சிடக்கூடாது. நீயா கையில் செஞ்சதெல்லாம் கடவுள் நினச்சிடக்கூடாது. இந்த தகுதி இருக்கான்னு முதல்ல பாரு. இந்த தகுதினாக்கா ஏழு வானங்களை படைத்தவனுக்கு எவ்வளோ தகுதி இருக்கும், இவ்வளோ பெரிய பூமியை படைத்தவனுக்கு எவ்வளோ தகுதி இருக்கும், உனக்கு உயிர் கொடுத்தவனுக்கு எவ்வளோ தகுதி இருக்கும், உன்னை மௌத்தாக்குறவனுக்கு எவ்வளோ தகுதி இருக்கும். இப்படி நம்பிட்டு ஆமீனு பில்லா, அவனை நம்ப வேண்டும். வ ரசூலிஹி, அதுக்கப்புறம் அந்த செய்திகளை எல்லாம் அவன் மூலமாக எனக்கு கிடைக்கிறது, அதனால் என்னை நம்ப வேண்டும். என்ன வந்து சும்மா நம்பிடக்கூடாது. இந்த செய்தியெல்லாம் நான் சொல்கிறேன்னு நினச்சிடக்கூடாது. எவ்வளோ கரெக்டாக போடுறான் பாருங்க பாயிண்ட். அல்லா இது குரானில் என்ன ஒரு அழகுன்னு சொன்னாக்கா, ஒரு வார்த்தையில் கூட ஷிர்கை எல்லாம் அனுமதிக்க மாட்டான். அப் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இலக்கியத்தை ஆய்வு செய்த வள்ளலர் அந்த அறிஞர்கள் சொல்கிறாங்க, இலக்கியத்தை மிக உயர்ந்த தளத்தில் இருந்த இலக்கியமாக இந்த குரான் இருக்குது. ஒரு வார்த்தையில் கூட ஒரு சின்ன இடுக்கு வந்துடாது அங்கே. இந்த இந்த மாதிரி தகுதியுடைய அல்லாஹ்வுடைய செய்திகளை சொல்ல வந்தவன் நான். அதனால என்ன யாருமே என்ன நினச்சிடக்கூடாது, எனக்கு தகுதி நினச்சிடக்கூடாது. ரசூலா பார்த்து அல்லாஹ் சொல்ல சொல்கிறேன், எனக்கு தகுதி நினச்சிடாதீங்க. எனக்கு வந்த செய்தி இவ்வளோ தகுதி உள்ள ஒருவரிடமிருந்து வந்த செய்தி அது, அதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதனால் அவனை முதல்ல நம்பிட்டு அந்த செய்திகளை சொன்னவன் அவன் சொல்லி கொடுக்கிற ஆள் நான் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். அதனால் என்னையும் நம்ப வேண்டும். அவங்க யாருன்னாக்கா, நபி யாருன்னு சொன்னாக்கா உம்மிகி, ஒன்றுமே தெரியாதவர். எனக்கு ஒன்றுமே தெரியாது. ரசூலா ஒத்துக்கிறாங்க. மக்களை கூட்டி வச்சு எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் போய் எந்த காலேஜிலுமே படிக்கல, எந்த வேதத்தையும் ஆய்வுலாம் செய்ய கிடையாது, ஏற்கனவே உங்களை விட இதாக இதாக நானும் இருந்தேன். ஆனால் எனக்கு கிடைத்த விஷயம் அல்லாஹ்விடமிருந்து கிடைத்தது, அதனால் எனக்கு ஒன்றுமே தெரியாது. அல்லது யுமினு பில்லாஹி, அவர் ஒன்றும் தெரியாத இருந்த என்ன இது மாதிரி செய்திகளை கொடுத்து ஒரு சூப்பர் தகுதி எனக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான், அதனால் நான் அல்லாஹ்வை நம்புகிறேன். யுமினு பில்லா, அதனால் நம்புகிறேன். வ கலிமாத்திஹி, இன்னும் அவனுடைய அந்த சொல்லையும் நான் நம்புகிறேன். அவனால் இறக்கப்பட்ட அந்த வேதம் வந்துக்கிட்டு இருக்கு இல்லையா, இதெல்லாம் அல்லாஹ் இறக்குனது தானே, அதையும் நான் நம்புகிறேன். அதனால் பத்தபியூஹு, அதனால் இவரை நீங்கள் பின்பற்ற வேண்டும். யார? இந்த தூதரை பின்பற்றுவதற்கான காரணம் இதுதான். உலக மக்கள் அனைவரையும் அழைத்து அல்லாஹ் சொல்லுகிற காரணம் என்னது? அல்லாஹ்விடமிருந்து செய்தி வருகிறது, இவர் கற்பனையாக சொல்லவில்லை, தன் அறிவை கொண்டு சிந்திக்கவில்லை, இவருக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை, சொன்ன செய்தியை அப்படியே சொல்லி கொண்டு வருகிறார், இவருக்கு ஏற்கனவே ஒன்றுமே தெரியாது. அந்த காரணத்தினால வத்தபிவுஹு, அவரை பின்பற்ற வேண்டும். அப்படி பின்பற்றினால் அல்லக்கும் தஹ்ததூன், நீங்கள் அனைவரும் நேர்வழியை பெறுவீர்கள் என்று தெளிவாக இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லிக் கொடுத்து விடுகிறான். ஏழில் நூற்றி ஐம்பத்தெட்டாவது வசனத்தில். அப்போ நேர்வழி பெற வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்று உலகத்தில் உள்ள அனைத்து மக்களையும் அழைத்து அல்லாஹ் குஸ்மத்தலா பிரகடனப்படுத்துகிறான். அந்த செய்தியை அல்லாஹ் குஸ்மத்தலா பாதுகாத்து உலகம் முழுவதும் பதினாறு நூற்றாண்டுகளாக இன்றைக்கு ஒரு புள்ளி கூட மாறாமல் நம்மிடத்தில் வந்திருக்கிறதே, அது உண்மை என்பதற்கான ஆதாரம் இது. எந்த வேதமும் அப்படி கிடையாது. இன்றைக்கு எல்லாம் அழிந்து விட்டது. குர்ஆனுக்கு மாற்றமாக நடந்த எல்லாத்தையும் அல்லாஹ் அழித்து கொண்டே வருகிறான், அழித்து கொண்டே இருப்பான் அவன். இன்றைக்கு அது ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு பிறகு கியாமத்தில் கியாமத்து வரைக்கும் உலகம் அழிகின்ற வரை இந்த குர்ஆன் பல வகைகளை போய்கொண்டே இருக்கும், அது போய்கொண்டே இருக்கும். அல்லாஹ் பாதுகாத்து கொண்டே இருப்பான். அதற்காக ஒரு சமுதாயத்தை ஏற்படுத்தி கொண்டே இருப்பான். அதை அவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையை அல்லாஹ் வைத்து கொண்டுதான் ரசூலை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லுகிறான். அப்படி சொல்லிட்டு இதை பின்பற்றினா அவங்க என்ன ஆனாங்கன்னு அறுபத்தி ரெண்டாவது அத்தியாயம் ரெண்டாவது வசனத்தை சொல்லுகிறான். இப்போ ஒரு ஒரு முக்கியமான விஷயத்தை ரசூலுக்கு சொல்லி கொடுத்தாச்சு. இப்போ சாம்பிளுக்கு சாம்பிளுக்கு ஒரு சமுதாயத்தை அல்லாஹ் வந்து சொல்லிக் கொடுக்கிறான். அங்கே நடந்த சம்பவத்தை, எங்கே மக்காவில் நடந்த சம்பவத்தை சொல்கிறான். ஹுவல்லதி பாசஃபில் உம்மியின ரசூலா. அவன் யார் தெரியுமா? அல்லாஹ்வை பற்றிய பண்பை சொல்லிக்கிட்டே வர்றதில்ல, இது ஒரு பண்பு, அல்லாஹ்வுடைய பண்பு. அவன் யாருனாக்கா ஹுவல்லதி, அவன் தான் பாசஃபில் உம்மியின ரசூலா, அவன்தான் உம்மியாக இருந்த சமுதாயத்திற்கு இந்த ரசூலை அனுப்பினான். முதல்ல ரசூலே உம்மி, ரசூலே உம்மின்னு என்னது? ரசூலுக்குமே எதுவுமே தெரியாது, அனுப்பப்பட்ட சமுதாயத்துக்கு ஒன்றும் தெரியாதுங்கிறாங்க. அனுப்பப்பட்ட சமுதாயமாவது கொஞ்சம் பிரில்லியன்ட்டு சமுதாயமாவது, பெரிய படித்தவர்கள் அவங்க, எல்லாம் எல்லா விஷயங்களும் தெளி தெரியுமா அவங்களுக்குன்னா அவங்களுக்கும் தெரியாதுங்கிற அல்ல. இந்த ஆயத்தில் அறுபத்தி ரெண்டு ரெண்டாவது வசனத்தில் அனுப்பப்பட்டவரும் ஒன்றும் தெரியாதவர், அனுப்பிய சமுதாயமும் ஒன்றும் தெரியாதவர்கள். அந்த ஒன்றும் தெரியாத சமுதாயத்துக்கு இந்த செய்திகளை அனுப்பித்தான் அல்லாஹ் சொல்கிறான், எத்துலு அலைஹிம் ஆயாத்திஹி, அவர்கள் மீது இந்த என்னிடமிருந்து வந்த வசனங்களை அவர் ஓதி காட்டுகிறார்.
அப்படி வந்ததை அப்படியே டிட்டோவாக சொல்கிறாரு, கையை மடியில் போட்டு சொல்லலை, டிட்டோவாக சொல்கிறார். எத்துலு அலைஹிம் ஆயாத்திஹி வயு சக்கீஹிம், அந்த ஆயத்துகள் மூலமாக அல்லாவிடமிருந்து வருகிற செய்திகள் மூலமாக அவர்களை இவர் தூய்மைப்படுத்துகிறார். வை அல்லிமுகமுல் கிதாப, இன்னும் அவர்கள் அல்லாஹ்வுடைய அந்த வேதத்தை கற்றுக் கொடுக்கிறார். என்ன செய்கிறார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? வந்தாங்க, அந்த ஆயத்து வந்தது, வந்த உடனே மக்கள்கிட்ட சொல்கிறாங்க. சொன்ன மக்களுக்கு ஒன்றும் தெரியாது, அவர்கள் உண்மையாக இருக்கிறார்கள். அவர்கள் சொல்லி அவர்களை தூய்மை தூய்மைப்படுத்துகிறார்கள். அதுக்கு பிறகு அல்லி முக்கும் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. என்ன கற்றுக் கொடுக்குறாங்க? கித்தாபை, இந்த புத்தகத்தை, இந்த வேதத்தை கற்றுக் கொடுக்குறாங்க. வல் ஹிக்மா, அந்த அல்லாஹ் சொன்ன அந்த புத்தகத்தை, அந்த ஆயத்துக்களை கற்றுக் கொடுத்து விட்டு அதில் ஹிக்மத்து என்று கூடிய ஞானத்தையும் கற்றுக் கொடுக்கிறார்கள். இதுதான் முக்கியமான பாயிண்ட். இங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த சமுதாயம் இருக்கிறாங்கல்ல, வெறும் புத்தகத்தை மாத்திரம் படிக்கல, அதில் உள்ள ஞானத்தையும் படித்தார்கள். ஞானம் என்பது அல்லாஹ் புறத்திலிருந்து வந்த அந்த ஒளி நூர், அது ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் கொடுத்தான். அதை மக்கள்கிட்ட அந்த உயிரோடு அவர்களோடு யாரெல்லாம் வாழ்ந்தார்களோ அவர்களுக்கு ரெண்டு தகுதியை அவர்கள் பெற்றார்கள். சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் ஒன்று கிதாபையும் பெற்றார்கள், அதில் உள்ள ஞானத்தையும் பெற்றார்கள். அந்த நாலு விஷயங்களை சொல்லித்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றுமே தெரியாத அந்த சமுதாயத்தை அவர்கள் தூய்மைப்படுத்தினார்கள், ரொம்ப சூப்பராக ஆக்கினார்கள் என்று அர்த்தம். அப்படி சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான், வயின் கானு மின் கபுலு லஃபி தலாலின் முபீன். அவர்கள் இதற்கு முன்னால், இதற்கு முன்னால் என்னது, இந்த குர்ஆன் வருவதற்கு முன்னால், அல்லாஹ்விடமிருந்து செய்திகள் வருவதற்கு முன்பாக வழிகேட்டின் உச்சத்திலே இருந்தார்கள். லாலிமின்னு சொன்னாக்கா வழிகேட்டின் உச்சம்னு அர்த்தம். லலாலின் முபீன், தெளிவான வழிகேட்டில் அவங்க இருந்தாங்க. எந்த மனிதரும் சகித்து கொள்ளாத அளவுக்கு பல விஷயங்களை அவர்கள் செய்தார்கள். அதுக்கு ஆதாரப்பூர்வம் நிறைய சம்பவங்கள் இருக்கிறது. அதை நம்ம வந்து டச் பண்ணல இந்த தலைப்பில், அதெல்லாம் டச் பண்ணல. நம்ம டச் பண்ணோம்னாக்கா வருட கணக்காக பேச வேண்டிய சப்ஜெக்ட் இது. அந்த அளவிற்கு அவர்கள் எந்த எப்படியெல்லாம் வழிகேட்டில் இருந்தார்கள் சஹாபாக்கள், எந்தெந்த விஷயங்கள்லாம் செய்து கொண்டிருந்தார்கள், அவர்கள் முன்னோர்கள் என்னென்ன செஞ்சார்கள், எப்படி வழிகேட்டில் இருந்தார்கள், எவ்வளோ கேவலமான விஷயங்கள் செஞ்சாலும் நிறைய வரலாற்றில் சொல்ல கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் சகாபாக்களுடைய அந்த வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்குது. இன்றைக்கும் ஆதாரப்பூர்வம் மட்டும் இருக்குது. நாற்பது லட்சம் மனிதர்களுடைய இந்த வரலாறுகள் இன்றும் பதியப்பட்டு பதியப்பட்டு இருக்கிறது. அந்த அளவிற்கு வழிகேட்டின் உச்சத்தில் இருந்த சமுதாயத்தில்தான் அல்லாஹ்வுடைய இந்த வசனங்களை ஓதி காட்டி ஹிக்மத்தை சொல்லிக் கொடுத்து அவர்களை தலைகீழாக மாற்றி இந்த உலகத்திலேயே அதுபோன்ற ஒரு சமுதாயமே இல்லை என்று இன்று வரை சொல்லுகின்ற அளவிற்கு, உலகம் அழிகின்ற வரை இதுதான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உயிர் வாழ்ந்த அந்த சஹாபாக்கள் போன்று யாருமே இல்லை என்று சொல்லுகிற அளவிற்கு அவர்கள் இந்த மார்க்கத்தை அல்லாஹ்வை பற்றி விளங்கியிருந்தார்கள், அல்லாஹ்வை பற்றி தெரிந்திருந்தார்கள், அல்லாஹ்வுக்காக தியாகம் பண்ணினார்கள், அல்லாஹ்வுக்காக அனைத்தையும் துறந்தார்கள். காரணம் என்ன? ஒரே காரணம்தான், அல்லாஹ்விடமிருந்து வந்த செய்தியை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவங்களை தூய்மைப்படுத்தினார்கள். ஏற்கனவே இருந்த விஷயத்தை எல்லாம் அவர்கள் நினைத்து பார்த்து அழுதார்கள், அல்லாஹ்விடத்தில் நெருங்கினார்கள். அதன் காரணத்தினால் அல்லாஹ் அவர்களுக்கு நேர்வழி கொடுத்து ஒரு படைப்பையே அல்லாஹ் படைத்து உலகத்தில் உலகம் அழிகின்ற வரை வரக்கூடிய மனிதர்களுக்கெல்லாம் அவர்கள் செய்த செயல்களை எல்லாம் உதாரணமாக ஆக்கிவிட்டு சென்றிருக்கிறார்கள்.
அந்த விஷயத்தை இந்த குர்ஆன் படிப்பதன் மூலமாக தெரிந்து கொள்வதன் மூலமாக இன்ஷா அல்லாஹ் மட்டும்தான் இந்த சமுதாயம் சரியான பாதையை நோக்கி செல்லும் என்பதற்கு ஆதாரமாக இன்னும் பல விஷயங்கள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வருகின்ற நாட்கள் நம்ம பார்க்க இருக்கிறோம். அப்போ நமக்கு என்ன சாராம்சம் இன்றைய பாடத்தில்? அல் குர்ஆனை நாம் சிந்தித்து பார்த்து அல்லாஹ் சொல்லுகிற விஷயத்தை நாம் வந்து கரெக்டாக எடுத்துக்கிட்டு ரசூலுல்லாஹ்வுடைய வழியை மாத்திரம் பின்பற்றினோம் என்று சொன்னால் நிச்சயம் வெற்றி இருக்கிறது. ஏற்கனவே நம்மிடத்தில் இருந்த எல்லா வழிகேடும் தூரமாவதற்கு ஒரே வழி இதுதான். இது நமக்கு மாத்திரம் இல்லை, உலகத்தில் உள்ள அனைத்து பேர்களுக்கும் இதுதான். இதை தவிர வேறு ஒரு வழி இருந்தால் இந்த மனித சமுதாயம்தான் அதற்கு எடுத்து காட்ட வேண்டும். இங்கே அதுக்காக தான் அல்லாஹ் சவால் விடுறான். டேய், உன்னால் கொண்டு வர முடியாது, எந்த வேணாலும் கற்பனை பண்ணி பார்த்துக்க, என்ன வேணாலும் எழுது, நீ பெரிய அறிஞர்னு சொல்லிக்க, உலகத்தில் எல்லா புத்திசாலியும் வந்துரு, வந்து கொண்டு வா பார்ப்போம், இந்த மாதிரி இந்த கருத்தை கொண்டு வான்னு சொல்லி அல்லாஹ் சவால் விடுகிறான். அதனால் இந்த குர்ஆனில் சொல்லப்பட்ட வார்த்தைகளின் அமைப்பு, இலக்கிய அமைப்பு, அது தருகிற பொருள்கள், அது அமைக்கப்பட்டு பட்டிருக்கிற விதம், இது மனிதனால் கண்டிப்பாக எழுதியிருக்க முடியாது என்பதற்கு ஆதாரப்பூர்வமாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதை கொஞ்சம் டீப்பாக உள்ளே போய் ஆய்வு செய்தவர்களுக்கு நன்றாக விளங்கும். அவர்களை வைத்துத்தான் இந்த மனித சமுதாயத்திற்கு அல்லாஹ் நேர்வழி கொடுத்து கொண்டே இருக்கிறான். அந்த கூட்டம் இன்ஷா அல்லாஹ் மறுமை வரை இருக்கும். அந்த கூட்டத்தை அந்த கூட்டத்திற்கு யாருமே தீங்கு செய்துவிட முடியாது என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அந்த கூட்டத்தில் நாமெல்லாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் இந்த குர்ஆனை இது மாதிரி அழகிய முறையில் ஒரு நாளைக்கு ஒரு ஆயத்தை பாருங்க, ஒரே ஒரு ஆயத்தான் சொல்லியிருக்கிறேன், ரெண்டு ஆயத்தான் சொல்லியிருக்கிறேன், இவ்வளோ இவ்வளோ விஷயம் இருக்குது. இந்த ஒரு ஆயத்துக்கு மாத்திரமே தப்சீர் என்ற பெயரில் அறிஞர்கள் எழுதியிருக்கிறாங்க. பல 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 ஆயிரக்கணக்கான புத்தகங்களுக்கு இந்த ஒரு வசனத்துக்கு, எதுக்கு ஏழில் நூற்றி எண்பத்தெட்டுக்கு மாத்திரமே ஆயிரக்கணக்கான அறிஞர் பெருமக்கள் அந்த சமுதாயத்துடைய வரலாறுகளை எடுத்து எழுதி பார்த்து பிரமிப்பாக இருக்குது. இன்றைக்கு நீங்கள் மக்கா போனால் பார்க்கலாம், மக்காவில் செகண்ட் ஃப்ளோரில் போனீங்கன்னா காபாவில் மேலே நூலகம் வச்சுருப்பாங்க. இந்த ஒரு ஆயத்துக்கு மாத்திரம் விளக்கத்தை வந்து வச்சுருக்காங்க செல்ஃபில் அவங்க. நீங்கள் இன்ஷா அல்லாஹ் நாடினால் பாருங்கள், ஆயிரக்கணக்கான அறிஞர்கள் இந்த ஒரு ஆயத்தை விளங்குவதற்காகவே பிரயாணம் செய்து போயிருக்கிறாங்க, நடையாக போயிருக்கிறாங்க. நடை நடந்து, ஃப்ளைட்லாம் கிடையாது, அப்போ நடந்து போய் தண்ணி குடிக்க தண்ணி இல்லாமல் வைக்காமலாம் அறிஞர்கள் பெருமக்கள் பாடுபட்டிருக்கிறாங்க. அவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிய வேண்டும். இன்றைக்கி நம்மளுக்கு ரெண்டாயிரம் இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் அவர்களையெல்லாம் கஷ்டப்படுக்க வைத்து நம்மளுக்கு இந்த லேசை அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். அவர்களுக்காக துவா செய்ய வேண்டும். அதற்கு பிறகு அவர்கள் பட்ட பாடு மாதிரி நம்மளுக்கு எந்த பாடும் இப்போ கிடையாது, ஈஸியாக இருக்குது. அது அழகிய இல்லை, கொஞ்சோண்டு நேரம் செலவு பண்ணி இன்ஷா அல்லாஹ் படிக்க ஆரம்பித்து விட்டு விட்டால் நாமும் இன்ஷா அல்லாஹ் அந்த அளவிற்கு அல்லாஹ்வுக்காக வாழுகிற ஒரு வாய்ப்பை நம்மளுக்கு அல்லாஹ் தருவான். தூதருடைய வழிமுறையை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை தருவான். இது உலக மக்கள் அனைவருக்கும் உண்மையான செய்தி இதுதான் என்பதை நாம் உரத்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் நல்லொரு பாலிப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.